Hi friends, welcome to my channel. Hi friends, அவள் விகடன்காரங்க சமையல் போட்டி வச்சுருந்தாங்க கொளத்தூரில், சென்னையில் கொளத்தூரில் வச்சுருந்தாங்க. நானும் போய் கலந்துக்கிட்டேன். ஒரு நாள் முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் ரொம்ப ரெடி பண்ண முடியல. நான் என்ன செஞ்சு எடுத்துகிட்டு போனேன்ட்டு காமிக்கிறேன் வாங்க. மற்ற எல்லோரும் செஞ்சதையும் பார்க்கலாம். ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ம்லாம் ஃபுல்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. கொடுத்துட்டு உள்ளே போனோம். பார்த்தா தீனா சார் வந்தார். வந்ததுக்கப்புறம் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல் டே ஆயிடுச்சு. ஆனால் அஞ்சு மணி அஞ்சரை மணி வரைக்கும் இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனல்லாம் சம் ஃபைனல் சமையல்லாம் கீழே டைனிங் ஹாலில் ஏரியாவில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை வாங்கிட்டு எல்லோரும் வந்துட்டோம். பத்து பேர் தான் செலக்ட் பண்ணாங்க. பத்து பேர் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் மூணு பேர் எடுத்தாங்க. அந்த ஃபைனல் இதெல்லாம் லாஸ்ட்டாக பார்க்கலாம்.
ஒன் ஹவர் ஆகுமா? ஓகே, வேற இது அம்மாக்களின் நம்பிக்கை சத்யா ஏஜென்சிஸ். சத்யா என்றாலே சந்தோஷம் தான். வழங்குகிறோம் சந்தோஷத்தை. வா, பாட்டு பாட போறோம், டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன் நல்லா அப்படின்றவங்களாம் ரெடி ஆயிக்கங்க. ஏன்னா இன்னைக்கு அதெல்லாமே உண்டு. ஓகேவா?
ஆமா, let's welcome our very own Chef Dina sir to the stage.
Welcome sir, வணக்கம். சக்தி மசாலா வழங்கும் அவள் விகடன் சமையல் சூப்பர் ஸ்டார் சீசன் டூ உடைய கடைசி வென்யூ கொளத்தூர்ல இன்னைக்கு நம்ம இருக்கோம். சென்னை ஆனந்த விகடன்ல இருந்து மிஸ்டர் பாலமுருகன் அண்ட் சிஎஸ்.
ஏன் இந்த போட்டி நடக்குது, என்ன விஷயம்? கொஞ்சம் மைக் யார்ட்ட கொடுங்க எனக்கு.
எல்லாரையும் வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அதனால் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு தீனா சார் வர்றதுக்குள்ளே எல்லாம் டிஸ்பிளே பண்ண சொன்னாங்க. எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வைக்க சொன்னாங்க. அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. எல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து செஃப் வந்து எல்லாத்தையும் பார்த்து டேஸ்ட் பார்த்துச்சு ஒவ்வொருத்தரையாக என்ன ஏதுன்னு எல்லாம் டீட்டெயிலாக கேட்டு அவ்வளோ அழகாக பண்ணார். ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் பண்ண அந்த இது நிகழ்ச்சி. இப்போ எல்லோரும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பயங்கர வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க பாருங்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இவ்வளோ இதுவாக செய்வாங்கன்னு தெரியாது எனக்கு. சின்ன சின்ன சமையல் போட்டிங்கெல்லாம் கலந்துருக்கேன். ஆனால் நல்லா பண்ணியிருந்தாங்க இந்த வாட்டி. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க அறிமுகமானாங்க. அதே டைமில் நிறைய வித்தியாசமான டிஷ்ஷெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன் எனக்கு என்னோடய சேனலில் வீடியோவில் போடுறதுக்கு. இப்போ இதெல்லாம் எடிட் பண்ணி போட்டுட்டு அதில் உள்ள ஃப்ரெண்டுங்கள்கிட்ட கேட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டான இதெல்லாம் போடலான்ருக்கேன். ஒருத்தவங்க வந்து சோத்து கத்தாழையில் சோத்து கத்தாழை பாயாசம்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்க தேங்காய் பாலில். அது கூட என்னோடய சேனலில் மறுபடியும் இப்போ நான் வீடியோ போட போகிறேன். அதெல்லாம் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு வாங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க நிறைய பேர். நிறைய பேர் நார்மலாக பிரியாணி அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. பீடா வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் ஒருத்தவங்க.
செக் பண்ணிட்டு இருக்கும்போது
எல்லாமே நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் சாறு வந்தோடனே ஒன்று ஒன்றா டேஸ்ட்டு பார்த்து செக் பண்ணிவிட்டு தான் அதுலேருந்து செலக்ட் பண்ணுறாங்க. இவங்களும் வந்து நிறைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க. அதனால் பார்த்தோன்னே முகம் கண்டுபிடிச்சிட்டு போய் ஹாயின்னு சொல்லி பேசினேன் அவங்கள்ட்ட நான். இது பார்த்திங்கன்னா நான் செஞ்சது தான். தஞ்சாவூர் ஸ்பெஷல் முருங்கைக்கீரை பருப்பு சாதம், தொகையல், சக்கரவள்ளி கிழங்கு வறுவல் பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி தெரிஞ்சதுனால என்னால் ரெடி பண்ண முடியல. அதனால் அவ்வளோதான் என்னால் கொண்டு போக முடிஞ்சுது. ஒரு மெயின் டிஷ்ஷும் ஒரு சைட் டிஷ்ஷும் கொண்டு வர சொன்னாங்க. அதனால தான் நான் அப்படி கொண்டு போனேன். அங்கே போய் பார்த்தா பத்து பன்னெண்டு எட்டுன்ட்டு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சி நாலு மணிக்கு ஏஞ்சேன் மூணு மணிக்கு ஏஞ்சேன்லாம் ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது பார்த்தா ஆச்சரியமாக இருந்துச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இனிமேல் வர நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கலான்னு சொல்லி நான் அங்கேருந்து கேட்டு வந்தேன். எப்படியெல்லாம் நிகழ்ச்சி எங்கெங்கே நடக்கும், எப்படி கலந்துக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரெண்டுங்கள்ட்டையும் கலந்து பேசிட்டும் வந்திருக்கேன். இனி அடுத்தடுத்து ஏதாவது நிகழ்ச்சி வந்ததுன்னா சொல்லுவாங்க, நானும் போயிட்டு அட்டன் பண்ணலான் இருக்கேன். எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். சார் வந்துட்டு லைனாக அப்படியே செக் பண்ணி டேஸ்ட்டு செக் பண்ணி சொல்லிக்கிட்டே வருவார், நோட் பண்ணிக்கிட்டு வராரு. நூறு பேருக்கு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே வந்தாங்க பாருங்கள். லேட்டாலாம் வந்தாங்க நிறைய பேர்.
இது என்னதுமா?
இது வந்து ப்ரான் கோஃப்தா கிரேவி.
ப்ரான் ப்ரான் கோஃப்தா.
ப்ரான் கோஃப்தா ஆக்சுவலி பொதிச்சோறுல ஜீரக சம்பா ரைஸ் போட்டு அதில் இது எல்லாமே ஆட் பண்ணிருக்கு.
ம். ஓ, இது எல்லாமே இதில் பொதி சோறு மாதிரி.
காடை முட்டை இது எல்லாமே உள்ள.
இது
இது வந்து சிக்கனும் ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்கு போட்டு பண்ணிருக்கு.
ஸ்வீட் சிக்கன் போட்டு கப்பா கபாப் மாதிரி.
ஷீக் கபாப் கபாப்
ஓ, நல்லா இருக்கு. சின்னதாக கட் பண்ண முடியுமா?
ஆ ட்ரை பண்ணு.
எல்லாமே நான்வெஜ்ஜாங்க.
இது இது வெஜ். ஸ்வீட் என்ன பண்ணிருக்கீங்க? இதுல வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவும் இதுல வந்து பீட்டல் லீஃப், வெத்தலை, nuts, dates, that's it.
இதில் என்னென்ன இருக்கு?
Lots of nuts. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கும் இதுல வந்து அஹ், இது வெத்தலை, நட்ஸ், டேட்ஸ், நிறைய நட்ஸும் டேட்ஸ். சக்கரவள்ளி கிழங்கு வேற சக்கரவள்ளி வெத்தலை மெயினா வெத்தலை பர்ஸ்ட் ஆகலையா?
இதுமா?
ஆகுதா?
இது இது
ஆ, இது வந்து tawa fry, prawn tawa fry fresh.
முகப்பேர்லேருந்து வரப்பா.
நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்க?
அது வந்து ஒரு பக்கா பிராமின் கல்யாண விருந்து.
பிராமின் கல்யாண விருந்து. ஓ, ம்
கல்யாணம் தாலி கட்டுறதுக்கு உடனே இலை போட்டு என்னென்ன பரிமாறுவாங்களோ அதுதான். இப்போ இந்த காலத்துல என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபது ஐட்டம் இருபத்தோரு ஐட்டம் இலையில போட்டு வச்சிடுறாங்க.
ம்
யாராலையும் பூரா சாப்பிட முடியறதில்ல, ஃபுட்டு வேஸ்ட்டு.
ஆமாம். ம்.
அது இல்லாமல் நிறைய கலர் நார்த் இந்தியன் அது இதுன்னு சொல்லி போட்டு வச்சுட்டு பிடிக்குது பிடிக்கலன்னு வைக்கிறாங்க.
ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா, இதோ இதில் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி உட்காந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஆமாம், இலை போட்டு உக்காந்து சாப்பிட்ணும்.
இலை போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதில் வந்து வயிற்றுக்கும் நல்லது, சாப்பாடு நம்ம அளவோடு சாப்பிடுவோம்.
இப்போ இலை போட்டு எல்லாம் கல்யாண சாப்பாடு எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது எல்லாமே நம்ம கல்யாண சாப்பாடு. இது வந்து பாயசம். அப்புறம் வந்து இது கோஸ்மல்லி, கோஸ்மல்லின்னு சொல்லுவோம்,
என்னது? ஓ,
சாலட் மாதிரி அது. இது வந்து தெனை லட்டு, தேவி போட்ட தெனை லட்டு, பருப்பு ரசம்.
திணை லட்டு. இது பருப்பு பாயசமா?
இதுதான் பருப்பு பாயசம்.
பருப்பு ரசம், பருப்பு பாயசம்.
இது அரைச்சி விட்ட சாம்பார்.
ஓ, வத்த குழம்பு.
இது வத்த குழம்பு, சின்ன வெங்காயம் மணத்தக்காளி போட்ட வத்த குழம்பு. இது வந்து ஆரஞ்சு தோல் இருக்கு இல்லையா, அதில் பண்ண கொத்து.
ஆமாம்.
இது வந்து வாழைத்தண்டு தயிர் பச்சடி. இது வந்து உளுத்தம்பருப்பில் செஞ்ச டாங்கர் பச்சடி. அப்புறம் இது வந்து சின்ன பலாக்கா இருக்குல்ல, பிஞ்சு பலாக்கா, பலா மிசுடு, அதில் வந்து பண்ணின கொத்து கூட்டு.
பலா மூசு, பலா பிஞ்சு கூட்டு.
கோசு பட்டாணி பொரியல், கத்திரிக்காய் வந்து பொடி இடிச்சு போட்ட கறி.
ம். ஓ, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அப்புறம் வந்து இது வந்து இது என்ன பானகம் இங்கே இருக்கு,
என்ன இருக்கா? ஓ, பானகம் கூடவா?
பானகம்.
எங்களுக்கு கொஞ்சோண்டு கொடுங்க, காலையில சாப்பிடல.
விடுங்க விடுங்க, விட்டு குடுமா.
சும்மா ஒரு அரை கிளாஸ் போதும் போதும் போதும். பானகமும் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
பொடி, இட்லி பொடி,
என்ன பொடி? இட்லி பொடி. என்ன இட்லி பொடி?
மாப்பிள்ளை சம்பா இட்லி.
மாப்பு. இது மொச்சப்பயிர் குழம்பு.
ஆமா, தேனி பக்கம்.
ஆ, தேனி. ஓ, இது வந்து தஞ்சாவூர் ஸ்பெஷல் முருங்கைக்கீரை பருப்பு சாதம். இது வந்து மாங்காய் சம்மந்தி, மாங்காய் தேங்காய் பச்சை மிளகாய் இஞ்சி போட்டது. இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரை. இது என்னதுமா?
மீன் குழம்பு,
மீன் குழம்பு, ரைஸு. இது
ரைஸு, எறா தொக்கு, மண்ணீரல் வறுவல், மண்ணீரல் வறுவல், மட்டன் சிக்கன் சுக்கா.
ஆ, மண்ணீரல் வறுவல், நல் மட்டன் சுக்கா,
இது வந்து டெசர்ட் ஆல்மண்ட் ரொக்கான்னு ஒரு விஷயம்.
டெசர்ட்
இது வந்து எறா தான், எறா தொக்கு கடாயில் போட்டு பரட்டி சாதம், உளுந்து சாதம், உளுந்து சாதம்.
பிரியாணி. ஆ, உளுந்து சாதம். தேங்காயெல்லாம் போட்டிருக்கீங்களா? டேஸ்ட் பார்க்கலாமா?
பாருங்க பாருங்க.
இது என்னதுமா இது?
இது சத்து மாவு கொழுக்கட்டை.
சத்து மாவு கொழுக்கட்டை,
சுண் ஆமாம், சுண்டக்காய் துவை துவையல்.
சுண்டக்காய் துவையல், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடு.
ஆமாம் ஆமாம்.
இது
டேஸ்ட் பார்க்குறீங்க? இதே தான் அது.
துவையல்
ஆமாம். இது டேஸ்ட் பார்க்க போகிறீங்களா?
கொஞ்சோண்டு கொடுங்க. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
பாக்கியலட்சுமி.
பாக்கியலட்சுமி, எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கேன். இப்போ பொண்ணு வீட்டுக்காக சென்னைக்கு வந்திருக்கேன்.
சரி சரி
இந்த இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக.
சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்க பார்க்கலாம்.
நான் வந்து சிமிலி சாக்லேட் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க, சிமிலி சாக்லேட் பண்ணியிருக்கேன்.
ஓ, சிமிலியை சாக்லேட் மாதிரி பண்ணிட்டீங்களா?
டூ இன் ஒன். ஆமாம், பண்ணிட்டேன். எள்ளு உருண்டை சொல்லுவாங்களே அதுவே சிமிலி.
இது சுழியம்.
டூ இன் ஒன் சொல்லிட்டு இதில் வந்து காரம் இனிப்பு ரெண்டும் சேர்ந்து சுயம் பண்ணியிருக்கேன்.
சுழியம் ஒரே சுழியத்தில் காரம் இனிப்பு ரெண்டுமா?
ஒரு ஆமாம், ஃபஸ்ட்டு காரம் இது பருப்பு இதில் பண்ணிவிட்டு அது மேலேயே தேங்காய் வெல்லம் போட்ட கோட்டிங் கொடுத்து அதையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மாவு இட்லி மாவு இருக்குல்ல அதில் டிப் பண்ணி போட்டுட்டேன். இது வந்து இது வந்து அவல் போ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இது என்னது?
இது வந்து அவல் போகா.
ஓ,
இது நெல்லிக்காய் சட்னி.
நெல்லிக்காய் சட்னி.
இது புடலங்காய் பச்சடி.
ஆ, புடலங்காய் பச்சடி தயிர் போட்டு பிரண்டை சாதம்.
இது புடலங்காய் பச்சடி. இது வந்து பிரண்டை சாதம். இது வந்து அடை அடமாவே அப்படியே குணுக்குன்னு சொல்லிட்டு எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி.
ஆமாம். ஓ, நல்லா இருக்கு. ம், வெஜ்ஜு தான்.
எடுத்துங்க எடுத்துங்க. எல்லாமே வெஜ்ஜு தான். நாங்களே வெஜ்ஜு தான். நாங்களே வெஜிடேரியன் தான்.
நல்லா இருக்கு. பிரண்டை சாதம் நல்லா இருக்கு.
இதுக்கு ஸ்பூன் இருக்கா?
சரிங்களா?
சூப்பராக இருக்கு.
இல்லை, முன்ன எதுனவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க.
Thank you.
சிமிலி சாக்லேட் உருண்டை மாதிரி பண்ணியிருக்காங்க.
சிமிலியில்
ஆமாம்,
ஆமாம் ஆமாம். அதில் சாக்லேட்
நாங்களும் பண்ணியிருக்கோம் சிமிலி. அதை நாங்கள் நார்மலாக கொஞ்சம்
சாக்லேட் கோட்டிங் கொடுத்து
அதான் அதை வந்து இந்த இதில் வந்து ரேப் பண்ணியிருக்காங்க.
சாக்லேட் ரேப் மட்டும்
சாக்லேட் கோட்டிங் கொடுத்துருக்கேன் மேலே. ரெண்டு இதில் வந்து மில்க் பவுடர் போட்டிருப்பேன், ரெண்டு இதில் வந்து சாக்லேட் கோட்டிங் கொடுத்துருக்கேன்.
சின்ன சின்ன பசங்களுக்கு ஏமாற்றி கொடுத்துடலாம் பாருங்க. நீங்கள் என்னம்மா பண்ணியிருக்கீங்க? இது என்னது?
இது வந்து நம்ம யூஸ்வலாக தயிரில் தானே தேங்காய் பால்.
தேங்காய் பால் தயிர். ஓகே. ஆ, ஆமாம் ஆமாம்.
தேங்காய் பாலில் உர ஊற்றிருக்கீங்க.
ஆஹா, லெமன் புழிஞ்சு விடணும்.
தயிர் ஆயிடுச்சு, காயில வச்சதுல.
இது இது
இது வாழைப்பூ சமோசா.
இது கரும்பு
கரும்பு ஜூஸ் அல்வா. ஜூஸ் அல்வா.
கருப்பு உளுந்து அல்வா.
கரும்பு ஜூஸ் இல்லை, கரும்பு Juice juice.
கரும்பு ஜூஸ். ஓ, கரும்பு ஜூஸில் அல்வாவா?
எடுத்து சாப்பிடுங்க.
சரி, இது உள்ள பூர்ணம் வச்சு
கரும்பு ஜூஸில் அல்வாவாம் பாருங்க.
என்ன பூர்ணம் வச்சிருக்கீங்க?
தேங்காய் வெல்லம், தேங்காய் சர்க்கரை.
நல்லா இருக்கு.
இப்போ ஊற்றுனதும் தேங்காய் பால் ஊற்றிருக்கீங்க.
இது மேம்
இது பூசணி விதை அல்வா.
பூசணி
விதையில செஞ்ச அல்வா. லைட்டா கசக்கும், பசங்க சாப்பிட மாட்டாங்களா, அது மாதிரி.
அப்படியா?
இல்லை,
இது பரங்கிக்காய் விதையா?
பூசணி விதை.
பூசணி விதை. இது என்னது? இது ஸ்வீட்டா?
இது பவுடர் பண்ணி இது பண்ணுங்களா அல்வா? ஊற வச்சு அரைச்சி.
பால்கோவா மாதிரி இருக்கு. ஆ,
பால்கோவா கிடையாது.
இது
அது என்னது? இது என்னது?
இது அரிசி பருப்பு.
அரிசி பருப்பு மோதகம்.
களி. இது என்னது?
களி மட்டன்.
இது இதுமா? இது பாட்டி
நாங்களும் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு இனிதான் வரும் பிளேட்டிங்.
என்னதுமா அது?
Broccoli instant rice.
Broccoli
Broccoli instant rice.
Broccoli Instant rice.
instant rice. Rice வச்சு ப்ரொக்கோலி.
ஓ அப்படியா? என்ன ப்ரொக்கோலி அரைச்சி போடுறதா?
ஆ, அரைச்சி போடுறது.
அரைச்சி ரைஸில் போட்டு பண்ணுறதா?
அரைச்சி ரைஸில் போட்டு அப்படியே
ப்ரொக்கோலின் ரைஸாக பாருங்க.
இது வந்து
சாலடு.
ப்ரொக்கோலி தான். ப்ரொக்கோலி ப்ரொக்கோலி பால் இருக்குல்ல, ஒரு லிட்டரு நல்லா அரை லிட்டர் மாதிரி வர வரைக்கும் அரைச்சி அதுக்கப்புறம் வந்துட்டு கார்டமம் பவுடர் இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுட்டு
எங்கேருந்து வரீங்க? எங்கேருந்து வரீங்க? என்ன அண்ணா நகர். நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க? இது என்னதுப்பா அது? குழம்பு முட்டை வச்சு போட்டிருக்கீங்களா? முடக்கத்தான் சூப்பு.
லாஸ்ட் டைம் நான் வந்து உளுந்தங்களியா?
ஆமாம். பனங்கிழங்கு அல்வா பண்ணியிருக்காங்க பாருங்க.
அது வந்துட்டு
நானும் இது எங்கேருந்து வரீங்க?
நான் வந்துட்டு தேனி கம்பம்ல இருந்து.
தேனி கம்பம்.
ஆமா ஆமா.
ப்ரோக்ராம்க்காக வந்தீங்களா?
இல்ல இல்ல, நான் இங்க படிச்சிட்டு இருக்கேன்.
படிச்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? எல்லாம் ஓரளவு காலி ஆயிடுச்சு போல்.
இங்க வந்துட்டு மொச்சக்கொட்டை ஆணம்னு சொல்லுவாங்க. அந்த குழம்பு தான் இது. நாங்க ஆணம் சொல்லுவோம்.
உங்கள் உங்கள் ஊர் ஸ்பெஷல்
ஆமா, எங்க ஊர் ஸ்பெஷல். எங்க பாட்டி சொல்லி கொடுத்தது. புளி போட்டு நல்லா தக்காளி இதெல்லாம் போட்டு வீட்டில் அரைச்ச மசால் பொடி போட்டு.
நல்லாயிருக்கும். இது
இது வந்துட்டு கற்றாழை பாயாசம்.
தக்காளி
கற்றாழை பாயாசம்.
கற்றாழை கற்றாழை பாயாசமா?
பாயாசம். ஆ,
உங்கள் டேஸ்ட் பார்ப்போம். கற்றா
இது வந்துட்டு என்ன க- க- இது மொச்சக்கொட்டை குழம்பு இருக்குல்ல, ஆணம்.
குழம்புக்கு
அதை வந்துட்டு அதுக்கு வந்து சாப்பாடு வச்சு சாப்பிடுவோம் தனி.
சாதம் சாதமும்
நீங்க எந்த ஊரு?
ஆ, ஆந்திரா.
ஆந்திராவா? Okay okay. Telugu பேசுவீங்க?
மொச்சக்கொட்டை கார குழம்பு, வெள்ளை சோளம் களி,
இது தண்ணியா?
இதுமா அதா தண்ணி குடிச்சு பாருங்க.
வெட்டி வேர் தண்ணி வச்சுருக்காங்க. நல்லா சில்லுன்னு இருக்கும் போல. பிடிக்குமா?
அப்படியே ஊத்தி குடிங்க. அப்படியே.
நீங்கள் என்னப்பா பண்ணியிருக்கீங்க? வெஜ் பிரியாணி, பச்சடி, தயிர் பச்சடி.
நல்லா இருக்கு. இது என்னதுமா?
இது வந்து வெள்ளை பணியாரம், செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளை பணியாரம்.
செட்டிநாடு வெள்ளை பணியாரம்.
ம் ஸ்பைசி வந்து கார சட்னி, தென் ஸ்பைசி கருவேப்பிலை சட்னி, ரெண்டுமே செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணியிருக்கேன்.
செட்டிநாடு ஸ்பெஷல்.
ஆமாம். இது வந்துட்டு உக்காரை, செட்டிநாடு ஸ்டைல் உக்காரை.
ஆ உக்காரை.
உக்காரை.
இதுவுமே செட்டிநாடு.
இது செட்டிநாடு.
செட்டிநாடு உக்காரையாம் பாருங்க.
திணையில பண்ணதுமா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம்.
உங்கள் பேர்?
தனலக்ஷ்மி,
தனலட்சுமி. எங்கேருந்து வரீங்க?
கேகே நகர் வெஸ்ட்ல.
என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து ஹெல்த்தி ஃபுட் பிரமிட் சார்ட் மாதிரி கொண்டு வந்திருக்கேன்.
Healthy food.
ஆ pyramid chart ஒய் இல்லை, அதனால் மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ ஓகே, சரி சரி.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபேட், ஆயில், சுகர் ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்வீட் பீடா அண்ட் தனியாக பிரித்து காமிச்சிருக்கேன்.
ஆ தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கீங்க.
இது வந்து ப்ரான் வடா வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணுறோம் இல்லைங்களா, ஃபுல் ஆயிலில், அதனால் இது ப்ரான் வடா, ப்ரானும் கொண்டக்கடலையும் போட்டு வடை பண்ணியிருக்கேன்.
இது என்னது? ஓ ப்ரான் வடை. இது
இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து அது ப்ளஸ் உங்களுக்கு வந்து இது என்னது டேட்ஸ், டேட்ஸ் பேரிச்சம்பழம், அத்திப்பழம் எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், பேரிச்சம்பழம்.
இந்த ரோ ஃபுல்லாக வந்து மில்க் ப்ராடக்ட்ஸ்,
இதெல்லாம் மில்க் ப்ராடக்டா?
மில்க் ப்ராடக்ட்ஸு. இது வந்து லெசி ப்ளூபெர்ரி வந்து யோகட்டோட மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து இது இருக்குது, மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து கர்ட் ரைஸ், வரகு கர்ட் ரைஸ் மில்லட்ஸில் பண்ணியிருக்கேன். கீரை காணும், மக்கானா கீர் வச்சுருந்தேன், காணும் அது.
இது
தென் இது வந்து prawn, prawn with ladies finger, prawn door
ரொம்ப நல்லா இருக்கு இது.
நல்லா இருக்கா? நீ உங்களை மாதிரி பசங்களாம் நல்லா சாப்பிடுங்க. இது வந்து திணை சிக்கன் பிரியாணி, கிழங்கு மட்டன் சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு.
ஓ
இது வந்து எக் பொடி மாஸ், ப்ரான் எக் பொடி மாஸ். இது வந்து ஸ்ட்ராபெரி கொள்ளு ரசம். ஆ இது வந்து idli, rava idli fused with potato. இது ஸ்வீட் பொட்டேட்டோ வித் சீஸ். இது ஐவி காட் கோவக்காய் சட்னி. இது வந்து புடலங்காய் அந்த பாவக்காய் ஸ்டஃப்டு பாவக்காய். சாப்பிட்டு பாருங்க. உள்ள வந்து கிரவுண்ட் நட்ஸ். கசவே கசக்காது. இது வந்து புடலங்காய் நீங்க எடுக்கிறது, இந்தாண்ட இருக்கு பாருங்க பாவக்காய். நீங்க சாப்பிட்டு பாருங்க, கசக்காது உண்மையாலுமே.
பாவக்காயில் என்னதுமா? பாவக்காயில்
கிரவுண்ட் நட் போட்டு ஸ்டஃப் பண்ணி ஆ ஷாலோ ஃப்ரை தான், not deep fry, shallow fry.
உள்ளுக்குள்ளே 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 ஸ்டஃப் பண்ணி.
ஆ உள்ளுக்குள்ள.
அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்பினாச்லேயோ இல்லை வெத்தலையிலையோ வந்து ஒரு சின்ன ஒரு thank you so much, நன்றி.